முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் தொடர்ந்து பணம் சேமிக்கிறதுல வெற்றிகரமாக ரெண்டு வீக் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டே பதினஞ்சு வந்து டைம் கிடைக்கல வீடியோ போடுறதுக்கு. ஸோ டே பதினாறில் தான் வந்து இந்த ரெண்டுக்கான அமௌண்ட்டுமே நான் போட்டேன். டூ வீக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன் லாங் வீடியோ போடலான்னு நினச்சேன், போட முடியல. ஸோ இந்த டூ டூ வீக்ஸில் நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து சேவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ இந்த அமௌண்ட் எல்லாமே இந்த டூ வீக்ஸில் வந்து போட்டது தான். அதாவது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போடலாம் அப்படிங்கிறது தான். முன்னாடி சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்போம், ரெண்டு நாள் எடுத்து வைப்போம், அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க மாட்டோம். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, ஒரு நோட்டு போட்டு இந்த முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளுமே நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியுது, நம்மளால் எவ்வளோ எடுத்து வைக்க முடியுது அப்படிங்கிறதுக்காக நோட் போட்டு டெய்லி டெய்லி எடுத்து எழுதி வச்சுட்டு வந்தேன். ஸோ இந்த சில்லறை காசெல்லாம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சம்டைம் இரநூறுபா நோட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருந்தால் நான் போட்டிருக்கவே மாட்டேன். ஆனால் இரநூறுபா நோட்டு இருக்கும். ஏன்னா வந்து நூறுரூபா இல்லைன்னா சில்லறையாக இருக்கிறத எடுத்து வச்சுட்டு இரநூறுபாய் நோட்டாக. ஸோ இந்த சில்லறையெல்லாம் என்ன பண்ணுறேன்னா, நான் எடுத்து வச்சுட்டு ஃபார்ட்டி ருபீஸ் இருக்குது, அதுக்கு பதிலாக நான் ஃபார்ட்டி ருபீஸ் வந்து நோட்டாக போட்டு எடுத்து வைக்கிறேன். இது எதுக்காகனா, எடுத்து வைக்கணும்னு நினைப்போம், எடுத்து வைக்கவே முடியாது, அமௌண்ட்டே இருக்காது. பட் நம்ம இந்த மாதிரி சேர்த்து வச்சோம்னா ஏதாச்சும் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த அமௌண்ட் இதுக்காக தான் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு எந்த ஒரு தாட்லேயும் எடுத்து வைக்கல. நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணும், ஃபினான்ஷியல் க்ரோத்துக்காகவும் ஆல்சோ நம்மளுக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான். மறக்காமல் ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.